அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 7ஆம் அதிகாரம் 35வது இறை வார்த்தை. உங்களை கட்டுப்படுத்துவதற்காக அல்ல, உங்கள் நலனுக்காகவே இதை நான் சொல்கிறேன். எல்லாம் ஒழுங்காய் இருக்கவும் நீங்கள் முழு மனதோடு ஆண்டவரிடம் பற்று கொண்டு இருக்கவுமே இவ்வாறு சொல்கிறேன் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். முழு இதயத்தோடு ஆண்டவரிடம் பற்று கொண்டு வாழும் போதுதான் நாம் ஆசி பெற்ற மக்களாக, கவலை அற்றவர்களாக வாழ்வோம் என்றும், முழு இதயத்தோடு உலகுக்கு உரியவற்றில் நாம் பற்று கொண்டு வாழும் போது ஆசீரை இழந்து கவலையோடு வாழ்வோம் என்றும் ஒரு அழகான உண்மையை புனித பவுல் இந்த இறை வார்த்தைகளில் பதிவு செய்கிறார். கொரிந்து நகர திருச்சபையின் மக்கள் முழு இதயத்தோடு உலகுக்குரியவற்றில் பற்று கொண்டு வாழ்ந்து ஆசீரை இழந்து கவலையோடு வாழ்ந்து வந்ததை அறிந்த புனித பவுல் கொரிந்து நகர திருச்சபையின் மக்களை, முழு இதயத்தோடு ஆண்டவரிடம் நீங்கள் பற்று கொண்டு வாழுங்கள், அப்பொழுது நீங்கள் ஆசி பெற்ற மக்களாக கவலை அற்றவர்களாக வாழ்வீர்கள் என்று புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக கொரிந்து நகர திருச்சபையின் மக்களுக்கு அறிவுரை வழங்குகிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, முழு இதயத்தோடு ஆண்டவரிடம் பற்று கொண்டு வாழும் போதுதான் நாம் ஆசி பெற்ற மக்களாக வாழ்வோம் என்றும், முழு இதயத்தோடு உலகுக்கு உரியவற்றில் நாம் பற்று கொண்டு வாழும் போது ஆசீரை இழந்த மக்களாக வாழ்வோம் என்றும் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்கின்றன. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த உலகில் நாம் கவலை அற்றவர்களாக மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்றுதான் கடவுள் விரும்புகிறார். எனவே முழு இதயத்தோடு கடவுளிடம் பற்று கொண்ட மக்களாக நாம் வாழ்வோம். அப்பொழுது அந்த உன்னத கடவுள் இந்த உலகில் நம்மை ஆசீர்வதித்து நாம் கவலையற்ற மனிதர்களாக வாழும்படி செய்வார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். ஆசி பெற்ற மக்களாகவும் கவலையற்ற மக்களாகவும் வாழ வேண்டும் என்றால் நாங்கள் எதன் மீது பற்று கொண்டு வாழ வேண்டும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்க பெற்ற நாங்கள் முழு இதயத்தோடு உம்மிடம் பற்று கொண்டு வாழும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இயேசு அழைக்கிறார், Yesuvin Nanbaravom என்ற இந்த ஜெப குழுவோடு தங்களை இணைத்து கொண்டிருக்கிற அனைத்து குடும்பங்களையும் அந்த குடும்பங்களில் உள்ள மக்களையும் உம்முடைய பாதத்தில் அர்ப்பணித்து செபிக்கிறோம். அப்பா பிதாவே, உம்முடைய இரக்கத்தின் நிமித்தம் இவர்கள் வாழ்க்கையில் அடைக்கப்பட்ட கதவுகளை தேவரீர் திறந்து வைத்து இருள் சூழ்ந்த இந்த மக்கள் வாழ்க்கை சுடர்விட்டு பிரகாசிக்கும்படி தேவரீர் செய்வீராக. உம்முடைய இரக்கத்தின் நிமித்தம் இவர்கள் வாழ்க்கையில் அடைக்கப்பட்ட கதவுகளை தேவரீர் திறந்து வைத்து இவர்கள் எதிர்பார்த்ததை விட நல்ல வேலையை இவர்களுக்கு கொடுத்து தேவரீர் இவர்களையும் இவர்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.